Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல மானு கூட சேட்டை பண்ற நாயில இருந்து மலை ஏறதுக்கு ட்ரைனிங் எடுக்கிற பூனை வரைக்கும், மேற்கொண்டு கொடுக்குற சாப்பாட்டை சந்தேகமா வாங்க நாய் வாயில ஐஸ் கட்டி தொங்கன்னு பல விதமான பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை ஓரடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? நீங்க நார்மலா நேட்டிவ் லாங்குவேஜ்ல பேசுனீங்கன்னா அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சைனீஸ்ல ஒரு வார்த்தை சொன்னா கூட கடுப்பாயிருவார் அவரு.
நானும் காரன் தான்டா.
Chinese.
என்ன பாக்குற? ஐஸ் கட்டிய காணாண்டா. ஒரு ஐஸ் கட்டியோட வேல்யூ தெரியுமாடா உனக்கு? எவ்வளவு நேரம் நாக்கில வச்சு வச்சா ஐஸ் கட்டியை தூக்கிட்டு போயிட்டான்டா எவனோ.
டேய் பரதேசி பிள்ளைகளா, நான் உங்களுக்கு வேலை மயிறு இல்லையாடா? என்ன
சின்ன சின்னதா ட்ரீம் எல்லாம் கண்டேன் ஆசிட்.
நீங்க சாப்பாடு கொடுக்க போறீங்கல்ல சார், அதை வாங்கலாமா வேணாமான்னு ஒரு மூளைக்குள்ளேயே ஒரு போராட்டம் நடத்தி இருக்கிறாரு. முடியட்ட முடிஞ்ச பிறகு வாங்கிடுவாரு. சார் எஸ்யூஸ்மி, பக்கத்து வீட்டுக்காரரே, நான்வெஜ் செஞ்சீங்கன்னா மறக்காம எங்க வீட்டுல குத்த அனுப்பணும் சரியா? வெஜிடேரியன் செஞ்சீங்கன்னா ஜன்னல்லாம் சாத்திருங்க, வாசனையே இந்த பக்கம் வரக்கூடாது.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
புது வீடு இப்பதாங்க வாங்கி கிரக பிரதேசம்லாம் பண்ணி இவனை உள்ள கூட்டு போனா படிக்கட்டு செங்குத்தா இருக்குதுன்னு ஏறி நின்று கத்தினுங்கிறான். எல்லாம் சோம்பேறி தத்தி பூனை. என்ன மாதிரி நல்லா கட்டுக்கோப்பா உடம்ப வச்சுக்கிறது எக்ஸசைஸ் பண்ண தேவையில்ல. வேஸ் இவனுக்குள்ள எதுக்கு நான் வைக்கிறீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி.
ஐயோ நடுராத்திரி ஆனா இவனுக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. டேய் நான் தான்டா சோறு போட்டு வளர்க்குற டில்லி பாபு ஓனர்ரா.
நான் உன் பாச நேசம் பண்ணிடா, இவன் கிச்சனமூர்த்தி.
ஏங்க போன் இப்ப எடுக்கக்கூடிய நிலைமையில இல்லைங்க. உங்களுக்கு ரீசன்லாம் சொன்னா உங்களுக்கு புரிய வைக்க முடியாதுங்க. இது ஒரு பெரிய பிரச்சனைங்க இது.
எடுத்துருவியா? எடுத்துட்டு இங்க இருந்து முழுசா போயிடுவியா?
இந்தா சாப்பிடு. இல்ல இல்ல ரொம்ப சந்தேகப்படாத, ஏதோ கலந்துலாம் கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் பண்ற மாட்டேன். அது இன்னொரு பிளான் வச்சுக்கிறேன். இந்தா இதை இப்ப சாப்பிட்டு. அதான் மாப்பு போட்டு தொடச்சுனுங்கிறேன்னு நல்லா தெரியுதுல. பெரிய சிஇஓ மென்டல் ப்ரெஷர்ல எங்க நடக்கிறோன்னே தெரியாம நடக்கிறாரு இவரு.
சூறாவளி போல போகிற இந்த இளமைய
இங்க அலை கடல் என்ன கூடியிருக்கும் என் மாட்டு செல்வங்களே, கண்ணுக்குட்டி கண்ணுகளே, உங்களை அனைவரையும் நான் மானு வரவேற்கிறேங்க. எல்லாம் க்ளோஸ்ல வாங்க.
ஜீவன் ஓடும் முன்னே.
ஓடோடி வா.
நடனா நட சாதா நட கிடையாது, ராஜ நட கூட கிடையாது, ராஜ ராஜேஸ்வரி நட நடப்பாரு அவரு.
அவன் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில்.
டே கண்ணா, என் ராசா, என் தங்க சல்ல குட்டி, இங்க பாருடா, டே இப்படிலாம் நிக்காதடா. ஹைவேல ரோடு போடும்போது நசுக்குன சப்பாத்தி மாதிரியே நின்னுக்கிறடா, இறங்கடா, பயமா இருக்குது.
செம்மையாக்கிறப்பா.
எள்ளுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே.
ஆடிஷனுக்குலாம் கூட்டு போனா பார்த்து மெய் சிலிர்ப்பாங்க. நடிப்புன்னு சொல்லி இந்த- இந்த வார்த்தையை கேட்டால நடிக்க ஆரம்பிச்சிருப்பான் நேரத்துக்கு.
Okay, this is our audition for Jaws twenty twenty-four.
Day ஹுமான் வெளிய வா, இங்க பாரு அட்டகாசமான ஒரு நாய் குட்டி வாங்கிட்டு வந்துக்கிறேன். நான் பிளெயின் நாயா, இது கொஞ்சம் புள்ளி வச்சுட்டேன். இனிமேல்ட்டு எனக்கு என்னென்னலாம் போடுறியோ அத்தனையும் அதுக்கும் போடணும். ஏன் சோம்பேறி நாயை பார்த்துருக்குறேங்க, ஒரு வடிகட்டின க- வடிகட்டி எடுக்க முடியாத ஒரு சோம்பேறி நாயை பார்த்துருக்கிறீங்களா? அங்க பாரு, சாப்பாட்டை தூக்கி நாக்கில் வச்சா கூட சாப்பிட்றதுக்கு சோம்பேறித்தனம் பாடுறான்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
டெய்லி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா மல்லாட்டை பயிரை வறுத்து தான் கொடுப்பான். இன்னைக்கு பச்சை மல்லாட்டை பயிரை வச்ச உடனே அங்க பாருங்க, முப் ஒரு சீரியல்ல முப்பது எபிசோட்ல வர ரியாக்ஷனா ஒரே முட்டை காட்டிட்டு ஓடிட்டான்.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
பிராக்டிஸ் மேக்ஸ் ஏ மேன் பர்ஃபெக்ட்டுங்க. நாயை கத்துற மாதிரி கத்துனாதான் ஒரு நாயை கத்த வைக்க முடியும். வெளியே ஒரு இடத்துக்கு போறோம், எவ்வளவு பேர் பார்ப்பாங்க. சும்மா அழகா ரெண்டு வாக்கு எடுத்து சீவி ரெட்டை குடுமி போட்டு ஒரு மல்லிகை பூ வச்சுன்னு போனா தானே அம்சமா இருக்கும். இங்கெல்லாம் பட்டா அச்சா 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 நோ கம்ஃபர்டபுள். அப்படி மேல இமயமலை மேல ஏறி அந்த கொடியை புடிச்சுன்னு பார்த்தாதான் கத கதப்பாகவும் கொஞ்சம் அருமையாகவும் இருக்குது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கத்துடி கத்து, தாத்தா இருக்கிற தைரியத்துல கத்தினுங்கிற என்ன நீ கத்து. அவர் இப்ப எட்டரைக்கு ஆபீஸ் போனாருன்னா சாயங்காலம் ஆறு ஆகும் வர்றதுக்கு. வா கோஸ் பொரியல் கின்றெல்லாம் கூட போட்டு கிண்டிடுறேன் வா.
Things are about to change. I'm telling you, rules are about to be set in place. Daddy's not always going to be here to take up for you.
அப்படி இயற்கை வளங்களை ரசிக்க வந்தாங்க. பக்கத்துல ஒருத்தரவா, சார் எஸ்கூஸ் மீ, பத்து ரூபா கொடுங்களா பஸ்ஸுக்கு, மிஸ் பண்றேன், பர்ஸ்ல லட்ச லட்சமா எடுத்துன்னு வந்தேன், கீழே போட்டு வந்துட்டேன், கொடுங்களேன்.
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
அது கொஞ்சம் ஆக்சிலரேஷன் அதிகமா இருக்கிற வண்டிங்க, ஸ்டார்டிங் அப்படியே பிக்கப் தூக்கின்னு பறக்கும்.
Okay, well, that's interesting. You know why?
Why?
Because
சாமி சாமி பொறுமை பொறுமை, ஐயோ பொறுக்கிறாரே.
சை, தொடாத நாயே, பக்கத்திலே வராத, தள்ளி ஓடிரே.
Cruzeiro.
Grosero.
அது ஒரு சில நபரெல்லாம் பார்த்துட்டாருன்னா அவரோட சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியாதுங்க. அங்க ஆரம்பிச்சாருன்னா வாய்ஸ் இங்க வரைக்கும் வரும். நான் ஒண்ணுமே பண்ணல, எதாச்சியா பேசிக்கிட்டே அப்படியே கையை தூக்கி வயிற்று மேல போட்டு லாக் பண்ணேன். அதுக்கு நம்ம அப்படி பாக்குறான்.
அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நானல்ல.
நான் நாயை தலைகீழ படுக்க போட்டு டார்ச்சர் பண்றேன்னா ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே எஞ்சி சிலிண்டர் மாதிரி உட்கார வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு திருப்பி உட்காடுறேன். அவர் எப்படி படுக்கிறாரு நீங்களே பாருங்க. அவன் என்ன மனுஷனா நினைச்சானா இல்ல ட்ரெட்மில்லா நினைச்சானான்னு தெரியல, ஏறி வந்து ஒரு உத விட்டுட்டு அவன் பாட்டுன்னு போயினுங்கிறான்.
நீ நானும் வேற இல்லடா.
ஷட் டவுன் பட்டன் அழுத்த சொன்னா எந்த பட்டன்ல கையை வச்சிங்கன்னு தெரியல, வாயை திறந்தது இன்னி வரைக்கும் மூடல.
I want a stove, a T V, a washing machine, a speaker, a switch, fridge and
அவர் சாக்ஸை பார்த்தா பைத்தியம் பிடிச்ச மாதிரி திருவாருங்க. சாக்ஸை பார்த்தா ஓடி வந்து கூடுட்டு போராட்டம் பண்ணுவாரு.
That's right, you and me, right now, we're having it out. Let's go. Come on, come on.
இது நல்லா இருக்கு.
சரி, தான் வீட்டு பூனைக்கு ஒரு டெஸ்ட் ஒன்று வைப்போம்னு சொல்லிட்டு பெரிய சைஸ் பூனை பொம்மை மாட்டைய தலையில மாட்டு போயிட்டு எதிர்த்தாப்புல நிக்க. எனக்கு ஃபைனலா ஒரு நியூஸ் தெரிஞ்சாகணும். உனக்கு எண்ணெயை பிடிக்குமா அந்த பூனையை பிடிக்கணுமா? செல்லம் என்ன கேள்வி இது? ஆ, உன்னைய தான்டா செல்லம். ஏன்டா டேய் இங்க திரும்ப கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை.
ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு.
Who would you save in a burning building, me or Kenzie?
You.
யார நம்பர்னே தெரியல தாசனா.
வாடா கரடி போம்மா, தனியா இருக்கக்கூடாது புரியுதா? கடுப்பா இருக்குங்க. வா கேமரா பிடிச்சி ஓட. ஒன்றும் இல்லை, என் வீட்டு பூனைக்கு என் கையால் செஞ்ச பாயாசத்தை ரெண்டு ஸ்பூன் ஊட்டினா என்ன மாய மாத்திரமோ தெரியல, அப்பலேருந்து வாயை திறக்கலங்க அவன்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன்.
ஏன் தோர தலையெல்லாம் காய வச்சதெல்லாம் பத்தாதா? எங்கடா காத்த வச்சுன்னு விட்டு உக்காந்துக்கிற?
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்ல.
எல்லாருக்கும் லைனா அழகா சேர் போட்டு வச்சிருக்கிறேன். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சேர்ல அடிச்சுக்காம உட்காருங்க பார்க்கலாம். ஒரு குச்சை தூக்கி போட்டான், உள்ள இருந்து காலிங் பெல்ல தட்டுன்னு வெளியே குடு குடுன்னு ஓடியாந்து தூக்கின்னு ஓடி மாட்டில அடி போட்டு உக்காந்துட்டான். சும்மா இங்க பாருங்க, பேசணுன்றதுக்காக பேசக்கூடாது. மேனேஜர், ரெசார்ட் மேனேஜர் இவ்வளவு டென்ஷனா வராருன்னா அப்ப நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கிறீங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இங்க பாத்தீங்களா என் நாய் எவ்வளவு அழகா குளிக்குதுன்னு சொல்லிட்டு அங்க பாருங்க. மத்த நாயில கையை காமிக்குமா? இங்க எங்கன்னா மண்டையில எதனா இருக்குதா? ட்ரெஸ் போடாம நிக்கிற ஊருக்கே லைவ் காட்டின்னு பாரு.
உந்தன் பின்னால் நான் வருவேனோ, எந்தன் பின்னால் நீ வருவாயோ.
வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு எந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா.